சார், raghulghandi யார்? raghulghandi என்கின்ற தனிநபர் யார்? 2 தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் ஒரு பெண்ணிடம் தோற்று இன்னொரு தொகுதியில் போய் ஜெயிச்சுட்டு வந்தார். அவர் ஒரு சாதாரண எம்பி. congress கட்சியுடைய தலைவரா இல்லை பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவரா? Who is raghulghandi? raghulghandi என்கின்ற ஒரு கட்சியினுடைய ஒரு எம்பி தானே சார் அவரு. அவரோட விவாதத்துக்கு கூப்பிடுறதுக்கு இந்த ஆளுங்க யாரு சார்? கூப்பிட்ட ஆளுங்களை வர பேரெல்லாம் பார்த்தீங்களா? மவுண்ட் ரோடு மகான் ஹிந்து ராமு. அவர் ஹிந்து ராமு இல்லை, சைனா ராமு. ஏன் ஆனி ராஜாவையும் ராகுல் காந்தியவும் வயநாட்டில் ஒரே மேடையில் பொது விவாதத்துக்கு உங்க கூப்பிட வேண்டியது தானே? பினராயி விஜயனையும் ராகுல் காந்தியும் ஒரே மேடைக்கு கூப்பிட வேண்டியது தானே? அதை செஞ்சு அதானே முக்கியம். வயநாட்டில் ஆனி ராஜா போட்டி போடுறாங்க, உங்களுக்கு raghulghandi பிரின்சஸ், இளவரசர். உங்களுக்கு இளவரசரை வைத்து போட்டி போடுற வேட்பாளரையும் இளவரசரையும் ஒரே மேடையில் நிற்க வைத்து நீங்கள் வந்து விவாதம் நடத்துவதற்கு ஒரு அழைப்பு விடுச்சிங்களா சார்? மம்தா பானர்ஜியும் ராகுல் காந்தியும் ஒரே மேடையில் நீங்கள் ஏற்ற முடியுமா? ஏற்றுருக்கீங்களா? ஒரே பிரச்சார மேடையில் ஏற்றுருக்கீங்களா? இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் ராகுல் காந்தி ஒரே மேடையில் ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? இதெல்லாம் செய்யுங்க சார். புரியுதா சார்? நரேந்திர மோடி யாரு? நாட்டில் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தவர். தான் போட்டியிட்ட தொகுதியில் 69% மக்களின் வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றியை நிலைநாட்டியவர். உலகத் தலைவர்களால் உத்தமர் என்று போற்றப்படக்கூடிய உத்தம தலைவன். இவரோட ராகுல் காந்தியை கம்பேர் பண்ணா who is raghulghandi? Congress கட்சியவே அவர் வந்து கட்சியை அவர் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல சார். தன் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து கூட மல்லிகார்ஜுன கார்கேவை தான் அறிவிச்சாங்க. மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவாலும் மல்லிகார்ஜுன கார்கேவை பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சாங்க. ஐயோ எனக்கு என்ன பலிகாடு ஆக்கிடாதீங்கன்னு அவர் பதறிட்டார். எங்கடா இருக்கிற அகில இந்திய congress கட்சி தலைவரையும் ராகுல் காந்தி பிடிக்கிட்டா என்ன பண்றது பயந்து போய் அவர் பதறிவிட்டார். கரெக்டுங்களா? யாரு raghulghandi? இல்லை சென்ற பாராளுமன்றத்தில் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாரா சார்? ஒரு கட்சியினுடைய தலைவனாக இருந்த raghulghandi அந்த கட்சி தோல்வி அடைந்த ஒரே காரணத்தினால் கட்சி தலைமை பொறுப்பு வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு வந்தவர் raghulghandi. ஒரு தோல்வி வந்துருச்சு சார், நல்லவரோ கெட்டவரோ. திரு கருணாநிதி அவர்கள் 14 வருஷம் எம்ஜிஆர்ட்ட தோத்தார் சார். தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்தார் எம்ஜிஆர்ட்ட. ஐயோ நான் தோத்துக்கிட்டே இருந்த கட்சி தலைமை விட்டு போகவே இல்லை சார். போராடி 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 எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆட்சி கட்டிலுக்கு வர முடியவில்லை என்றாலும் கூட கட்சியை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி, கட்சியை கட்டுக்கோப்பாக தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்து, கட்சியை தன் குடும்ப சொத்தாக மாற்றி எம்ஜிஆர் சட்டத்துக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தார். அது தலைமை பண்பு தானே, அது ஒரு வகையான தலைமை பண்பு தானே. அந்த தலைமை பண்பு ஒரு தோல்வியை கூட தாங்கிக் கொள்ள முடியாத மனப்பக்குவம் இல்லாத ராகுல் காந்தியும் 13 ஆண்டுகள் முதலமைச்சராகவும் 10 ஆண்டுகள் பிரதமராகவும் இருக்கக்கூடிய ஒருவரையும் இணைத்து ஒரே மேடையில் ஏற்றுவேன் என்று கூறுவதே தவறு தானே.
அப்ப அவங்களுடைய நோக்கம் என்ன? ராகுல் காந்தியோட பொது விவாதம் நடத்துறதுக்கு என்னை போன்ற ஆட்களை கூப்பிடணும். கரெக்டுங்களா? ஏன்னா எங்க தலைவர் அண்ணாமலையவோ இல்லை தேஜஸ்வி சூர்யாவையோ மகாராஷ்டிரா துணை முதல்வரையோ கூப்பிட முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் ராகுல் காந்தியோட பெரிய ஆளுங்க. தலைவர் அண்ணாமலையெல்லாம் raghulghandi தலைவர் அண்ணாமலை பக்கம் இல்லை, அண்ணாமலை நடந்த பாதையில் நடக்கக்கூட தகுதியற்ற மனிதன். திரும்ப சொல்றது, நம்ம இன்றைய துக்ளக்க படிங்க. இன்றைய துக்ளக்க வாசகர்கள் தயவு செஞ்சு இன்றைய துக்ளக்கினுடைய தலையங்கத்தை படிக்கணும். இவருடைய மூதாதையர்கள், ராகுல் காந்தியினுடைய மூதாதையர்கள் எதையெல்லாம் கையில் பிடித்து கொண்டு இந்த நாட்டிற்காக பார்த்தார்களோ, எதையெல்லாம் குற்றம் சாட்டி கம்யூனிஸ்டுகளும் முஸ்லீம் லீக்கும் காங்கிரஸை எதிர்த்தனவோ, அதையெல்லாம் இன்று raghulghandi செயல்படுத்தி வருகிறார், பேசி வருகிறார், செய்வேன் என்று சொல்கிறார். தேசபக்தியை கைவிட்டு விட்டது congress கட்சி. தேசபக்தியே ஒன்றும் இல்லை அவங்ககிட்ட. இந்தியாவே ஒன்றுபட்ட இந்தியா இல்லைன்னு சொல்லிட்டார் raghulghandi. Bouquet, அது பொக்கேல பல மலர்கள் சொருவி வச்சது போல இந்தியாவில் வந்து பல மாநிலங்கள் இருக்குன்னு பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார் raghulghandi. மிக மோசமான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ராகுல் காந்தியோட என் தலைவன் மோடி ஏன் வந்து பேசணும்னு கேட்கிறேன். என்ன தகுதி இருக்கு ராகுல் காந்தின்னு கேட்கிறேன். பிரதமரையும் ராகுல் காந்தியவும் ஒரே மேடையில் ஏற்றணும்னா ரெண்டு பேரும் சேம் பவர்ஃபுல்லாக இருக்கணும். சீனாராம் சொல்லாம்ல, அண்ணாமலையவும் ஸ்டாலினையும் ஒரே மேடையில் விவாதத்துக்கு அழைக்க தயார் அப்படின்னு சொல்லாம்ல. எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இப்பயாச்சும் சொல்லுங்களேன். சரி, ஸ்டாலின் கூட வேண்டாம், அவர் முதலமைச்சர். அண்ணாமலை அவர்களையும் உதயநிதியும் ஒரே மேடையில் விவாதத்துக்கு கூப்பிட்டு பாருங்க. டாப்பிக்கை உதயநிதியே முடிவு பண்ணட்டும். கம்யூனிஸ்ட் என் ராமும் முடிவு பண்ண வேண்டாம், இது சைனா என் ராமும் முடிவு பண்ண வேண்டாம், அண்ணாமலை அவர்களும் முடிவு பண்ண வேண்டாம். என்ன டாபிக்னு உதயநிதியே முடிவு பண்ணிட்டோம். அது மேடையில் மீட்டிங் விவாதம் ஆரம்பித்த பிறகு இதுதான் டாபிக்னு சொல்லிட்டோம். உதயநிதியை 40 நிமிஷம் பேச சொல்லுங்க, அண்ணாமலை அவர்களை 40 நிமிஷம் பேச சொல்லுங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டு யார் இந்த மண்ணுக்கான தலைவன். இதை செய்யா, இதே போல செய்ய. ஒரு எம்பி ஒரு கட்சி தலைவனாக இருக்கான், தோத்து போயிடுச்சு கட்சி. தோத்து போன கட்சி தன் தலைமையில தோத்து இருக்கு. தன் தலைமையிலேயே அந்த கட்சியை பலப்படுத்தணும், வழிமுறைப்படுத்தணும், நெறிமுறைப்படுத்தணும் என்று யோசிக்க திராணியற்ற முதுகெலும்பற்ற ஒரு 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 பச்சை கட்சி, அந்த கட்சியினுடைய பச்சை துரோகி raghulghandi. அப்படிதானே சார் எடுத்துக்கணும் இதை. முதுகெலும்பு இல்லாத மனிதன் தோத்துட்டங்கிறதுக்காக கட்சி தலைவர் பதவியை வேண்டான்னு தூக்கி விட்டுட்டு ஓடி போன ஒரு புறமுதுகிட்டு ஓடி சென்ற ஒரு அரசியல்வாதியையும் வெற்றி வீரனாக விளங்கக்கூடிய உலகின் விஸ்வகுருவாக உலக தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இன்னொரு தலைவனையும் நீங்க சமமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு பாக்குறீங்க. அதுக்காக தான் நீங்க விவாதத்தை கூப்பிடுறீங்க.
மோடியோட விவாதம் செய்யறதுக்கு ராகுல் காந்திக்கு வேணா பிடிக்கலாம், அவர் ஒத்துக்கலாம். ஆனா மோடியோட கம்பேர் பண்றப்ப மோடியோட செருப்புல ஒட்டிட்டு இருக்கிற தூசு கூட சம்பந்தம் கிடையாது, raghulghandi சமம் கிடையாது. இதை ஏன் மிஸ்டர் எங்க பிரதமர் ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? இதை ஒரு விஷயமாவே அவர் கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. ஏதோ காத்தடிக்குது, காத்துல ரெண்டு குப்பை பறக்கும், அதில் நல்லதும் பறக்கும் கெட்டதும் பறக்கும் நாத்தமும் பறக்கும். இப்போ அதோட போய் சண்டை போட்டு இருக்க முடியுமா? கம்யூனிஸ்ட் என் ராம் இருக்கார, அவர் பத்திரிகையில் வந்து சைனாவுடனுடைய புகழ்பாடி விளம்பரம்லாம் வரும், பார்த்துருக்கீங்களா? சைனாவோட புகழ்பாடி விளம்பரம்லாம் வரும். 2 கோடி தடுப்பூசிகளை சைனா செலுத்தி விட்டதுன்னு பெரிய விளம்பரம் போடுவாங்க. ஆனால் இந்தியா அதே சாதனையை செஞ்சால் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்திய விரோதிகள் இவங்கெல்லாம். இந்திய விரோதிகளாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் bjpயை பிடிக்காது, இந்திய விரோதிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் நரேந்திர மோடியை பிடிக்காது. இவர்களெல்லாம் பொய் புரட்டை உருவாக்கக்கூடியவர்கள். ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லிட்டு இதோ ஒரு அரசியல் இதை செஞ்சால் நரேந்திர மோடி அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்னு தெரியும், கட்டுங்களா? வரமாட்டார்னு தெரியும், வரமாட்டார்னு தெரிஞ்சே தான் இதை செய்கிறாங்க. அப்போ பார்த்தீங்களா, மோடி பயந்துட்டாரு, மோடிக்கு தோல்வி பயம், மோடி பயந்துட்டாரு, ராகுல் காந்தியோட விவாதம் நடத்தக்கூடிய அளவுக்கு மோடிக்கு தெம்பு இல்லை அப்படி என்பது போல ஒரு பொய்த்தோற்றத்தை உருவாக்குவதற்காக இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள் சீன கைக்கூலிகள் ஏற்பாடு செய்த ஒரு சின்ன விஷயம். இதையெல்லாம் மக்கள் போய் எடுபடாது, இதெல்லாம் மக்கள் புறக்கணித்து புறந்தள்ளுவார்கள். மோடியோட கம்பேர் பண்ணக்கூடிய தலைவர் யாரும் இங்கே இல்லை சார், யாருமே இல்லை. ராகுல் காந்தியில ஒரு